ஆயா, ஒரு தட்டமுமே கத்தியும் கூட இதை நறுக்கி வச்சிடலாம். வெங்காயம் தக்காளி நறுக்கி வச்சிடலாம். அப்புறம் மெதுவாக பண்ணிக்கலாம்.
மழை வந்துட்டா நாமெல்லாம் இருக்க முடியாதாட்டுங்குதுங்கன்னு ஏன் வெயிட்டாங்களுக்கு இருக்கிறது. இது செவுரு வச்சுட்டு கவலை இல்லை. என்ன பண்ணுவாங்களப்ப நமக்கு தெரியாது சாமி.
இறப்ப அந்த சாத்துக்கெல்லாம் வெங்காயம் மிளகாய்
ஐயா
இந்த காலிஃப்ளவரு இதெல்லாம் அரிஞ்சு ரெடி பண்ணிக்கிறேன்.
ஆ சரி.
ஆயா சோத்தை மட்டும் ஆக்குச்சுன்னா நானே குழம்பு வச்சிடுறேன்.
ஆ நான் பையன் அப்போத்தான் நல்லா சொரக்கணுக்கும்.
ஆ ஆ சொரக்குன்னு இருக்கும், பார்த்துக்கோ.
ம் ம்
இந்த தீயை இறக்கிடலாமாய்யா?
நீனே வை.
தண்ணி இறக்கிட்டு காப்பி தண்ணி வையா. நான் அதுக்கு இந்த காயை நறுக்கிடுறேன்.
ஆயா.
எங்கே பல் விளக்க போய்க்கிச்சு சாமி?
பல் விளக்க போயிடுச்சா?
ஆ.
சரி, ரைட்டு. சரி, காலிஃப்ளவர் நறுக்கியாச்சு.
ஆ.
இந்த வெங்காயம் தக்காளி வெட்டி வணக்கி விட்டு ரெண்டு சொம்பு தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சு பொடி போட்டு உப்பு போட்டால் காலிஃப்ளவர் குழம்பு ரெடி.
ரெடி பண்ணிடு.
ஜம்முன்னு சாப்பிட்றலாம்.
நல்லா பிடிச்சி எல்லாம் வலிச்சு சாப்பிடலாம்.
அவ்வளவுதான்.
இது ஒன்று தான் வாங்கிட்டு வந்து இன்னொன்னா?
ஒரே பூ தான், பெரிய பூ. போதும், என்ன பண்ணிக்க, ரெண்டு வேளைக்கு பத்தாது.
போதும், என்ன பண்ணுறது, நாலு பேர்.
அதானே. இல்லை, சர்க்கரை இருந்தது.
ஐயா.
ஆ.
இல்லை, எடுத்து கொடுத்துக்கிறோம். அது என்ன ஊற்றிக்குது?
ஆ. என்ன ஐயா, தலைக்கு தண்ணி ஊற்றி நீ வண்டு கட்டிட்டு?
தலைக்கு கட்டினுங்கிற சாமி, மசுறு எல்லாம் பூரா கேது.
அது ஈர துணி கட்டினீங்கன்னா வச்சா காசு தானே ஐயா?
இல்லை, ஈரமில்ல, வர துணி தான்.
அது வண்டு கட்டலைன்னா பேத்தர் பேத்தரிக்கிறது தலை. அதுக்கு.
எல்லாம் பூரா காயில படுத்து படுத்து கொட்டிடுத்து முடியெல்லாம்.
பார்த்துக்கோ.
அதுக்கு தான் கட்டிக்கிறது.
பீத்திர பீத்திரையா இருக்குது. ஆயம் பாரு எப்படின்னு பாட்டுனுக்கு.
தலை மசுறு.
உங்களுக்கு கண்ணே தெரியல, அப்புறம் ஆயா தலையெல்லாம் எப்படி பார்த்துக்கிட்டு?
கண்ணு பக்கத்துல இருந்தே ஏதோ அரை மங்களுக்கு தெரியுது.
தெரியல.
எட்ட வரலாம் போனா முடியாது.
தெரியாது.
அந்த பாட்டை வேணும்னு சொல்லணும் சார்.
அதுதான் பாரு. ஆயா தலையில் வண்டு கட்டிக்கிறதெல்லாம் இப்போ உங்களுக்கு தெரியுது.
ஆ, அதுதான்மா, அஞ்சு பூச பேரில் தான். என்ன பண்ணுறது? நல்ல சிறு நோட்டம் தெரியணும்.
ஆமாம்.
போசி வளர்த்து வாழ வைக்கலாம்.
குப்பானா, வா, காப்பி தண்ணி குடிக்கலாம் வா.
போசி வளர்க்குறான்.
அது என்ன வரைக்கும் இருக்குது?
வாழ வைக்க.
அது ஓட்டையாகிற வரைக்கும் தேய்ச்சிட்டே இருப்பாப்புல.
அன்றே தேய்ச்சி ஓட்ட பண்ணிட்டான். போசிக்கலாம். புழங்குற கூட போசி இல்லாத பண்ணிட்டான்.
பண்ணிட்டானோ?
என்ன தேய் தேய்க்குது?
அந்த தேய் தேய்ச்ச மனுஷன் என்ன பண்ணி அளவு இருக்காது. பேச்சு கேட்டு நாம் என்ன பண்ணுறது?
சுட்டுக்காதாயா?
ஆ, இல்லை.
சுட்ட போகுது. பன்னு பாட்டுன்னு கூடாயா, எங்களுக்கு தான் அவசரமா?
நைட்டு அங்கே அந்த அடுப்படியில்.
பன்னு கேட்டது தா பாட்டை.
அப்புறம்?
ஏதோ ஒரு மனுஷனே நீ.
தெரியல மிருகம்.
காட்டு மேறாகுங்க. இந்தா தின்னுட்டு கொடுக்கலன்ற.
மாதிரி பிறந்துக்கிற எப்படி அதை அதை பார்க்குது பாரு. அதான் அங்கே இருக்கு. அப்படி எப்படி பார்க்குறது?
இந்தா
பாரு மணி, நீனு என்ன சரியில்லை மணி.
இந்த தண்ணி போதுமா? இன்னும் ஊத்துறேன்.
ஆ வை. இதை கழுவிடுவாங்க பாரு. இந்தா சுத்தமாக கழுவிடுவா.
இந்தா.
விளக்குனதா கழுவிடுவா. இருக்காண்ணு, நீங்கள் தின்னுங்க கண்ணு. எனக்கு இந்த தானே எனக்கு எனக்கு அவசரம்.
பங்கு வாத்தினா
எழுந்து டீ போடலன்றதால இல்லை உங்களுக்கு.
பங்கு வாத்தினா எல்லாத்துக்கும் பங்கு வாத்திடணுமா?
இந்தா.
படுத்துனே கடத்த அது எப்படி நீங்கள் பண்ணுறீங்களா?
குப்பண்ணா
சாப்பிடுங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
இந்த ஓப்பன்
டீ டீ.
டீ டீ எடுத்துக்க.
உட்காரு கீழே.
சாப்பிடு சாப்பிடு வந்துட்டுன்னு ராத்திரியும் வந்து அன்னைக்கு பண்ணி கொடுக்குறா.
யாருக்கு அண்ணன் தான் பண்ணு கேட்டுச்சு. அப்போ
இல்லை போகிற ராத்திரி யார் கொடுத்தா?
பாட்டை தான் கேட்டுச்சு.
வேற அங்கே ஒரு கிளாஸ் எடுத்து கொடுறேன், கழுவிட்டு வச்சு
காப்பியும் கொடுக்குற ராத்திரி.
இந்தா
இல்லை, நேற்று காப்பியும் கொடுத்தாங்க, பண்ணு தான் கொடுக்குற.
பார்த்துக்கு கண்ணு. அப்புறம் அப்படியெல்லாம் சொன்னேன்.
அப்புறம் அந்த அண்ணுக்கு நேற்று பண்ணு கொடுக்குறேன்.
இது
அதுக்கு யார் எங்கே பண்ண அண்ணன் பொழுதால கொண்டது.
ம்.
பொழுதால யாருக்கும் கொடுக்கல.
இந்தா.
சக்கரை சரிக்குதே என்னமோ பார்க்கவே இல்லை. வெய்ய இருக்கட்டு.
நீ தின்னாயா?
ஆ
நீ தின்னாயா? நீ என்ன சோறா திங்கிற?
என்ன இல்லைம்மா,
ம்
நீ அப்படி சொல்கிற பாட்டு என்னன்னு தெரியுமா?
ம் ம்.
எங்களுக்கு ஒவ்வொன்று ஒவ்வொன்று கூட்டிட்டு வச்சுன்னு உள்ளே தின்னுவ பொம்பளை அப்படின்னு சண்டை வார முன்னால் சொல்கிறேன்.
பாரு, பார்த்துக்கோ. ம். 11 மணிக்கு களி தின்னுக்குது பாட்டு, நீங்கள் திங்கிறீங்களா?
சோறு அது சோறெல்லாம் ஒன்பது சோறு தான் தின்னுக்குது.
பார்த்துக்கோ
பெண்ணு தொண்டையில் தான் தூரம் முளைக்கிறது இல்லை. யா நீ தின்றவளா நான் மாட்டேனே.
அப்படிங்குது.
ஆ அப்படி சொன்னா.
டீ சக்கரை சரியா இருக்குதா பாட்டா?
எனக்கு பத்தாது, உனக்கு சரிக்கும்.
பாத்தியா?
பார்த்துக்கோ.
ம்.
கொஞ்சம் தான் இருக்குது.
ஏன் மணி
அவருக்கு பத்தாதாமா?
சக்கரை செடிக்குது.
அப்பா
அப்ப
இல்லை பண்ண தின்னு, பண்ணு இனிப்பு இல்லப்பா.
இந்த 10
அது சின்ன இருக்குது அப்படி.
ஆமாம், சர்க்கரை போட்டு எரிஞ்சிடாத ஐயா. நீங்கள் பாட்டு சொல்லுதுங்க. பண்ணை தின்ட்டு தின்னா பண்ணு இனிப்புடலாம்.
ஆ
இதான குப்பை குடிக்கிறான்.
ஐயா
பண்ணு நல்லா இருந்தது.
நல்லா இருந்ததா? ம்.
பண்ணு நல்லா வச்சுக்கோ.
குப்பை குடிக்கிறான்.
பண்ணு நல்லா தான் இருந்தது.
ஒன்று புது பண்ணு.
இது புதுசாயா? புது பண்ணு கீழே சத்தியமங்கலத்தில் வாங்கிட்டு வந்தேன்.
ஐயோ புதுசு.
நல்லா இருந்ததுதானே?
ம்.
நல்லா இருந்தது. அருமையாக இருந்தது. நீ காப்பி எடுத்து குடி.
நீ இங்கே வந்து உட்காராத. நீங்கள் உட்கார்றது எதுக்குன்னு எனக்கு தெரியும் நல்லா.
பீடி ஒன்று கொடுறாது.
பீடி கிடையவே கிடையாது உனக்கு.
அப்புறம் ஒரு கட்டு வச்சுருந்தேன்.
ஒரு கட்டை இல்லை, நேற்று ஒரு கட்டை குடிச்சிட்டு இல்லை.
ஏன்டா
எனக்கு ஒரு கட்டு பீடி
ஏன் அடுப்பு மேலே தான் வச்சு வச்சு இப்போ நான் எடுத்துக்கிறேன் எடுத்துக்கிறேன் எடுத்துக்கிறேன்ட்டு வெடி வெடி பீடி குடிச்சு போட்டு.
இல்லை இல்லை, ஒரு பீடி எடுத்துக்கிறேன் நான். அப்படின்னு ஒரு பீடி எடுத்துக்கிறேன் நான்.
அது என்னடா
ஆ அண்ணன் நல்லா எடுத்து கொடுக்கல.
அப்புறம் அண்ணன் தான் எடுத்து கொடுத்தது. ம், எல்லாம் நீ
நீங்க எடுத்துக்கிறேன், எடுத்துட்டு எடுத்துக்கிறேன்.
உன்கிட்ட கொடுத்து நீ கொடுத்தா நான் வாங்கிக்கினேன். ஒரு பேர் கொடுத்தது.
ஆ பார்த்துக்கா, பொய் அடிக்கிறது பாரு
ஆ
கொம்புல அப்படியே பொத்துருவேன்னு கேட்டா அந்த புத்து
பீடிக்கு
இல்லைண்ணா, நான் பொய் அடிக்கல.
வாங்கினானா.
பொய் அடிக்குது.
வாங்கி கொடுத்தல 3 பரோட்டா.
நேற்று தின்னது இன்னும் சொல்லிட்டு இரு. ம்,
நேற்று 3 பரோட்டா தான். அப்புறம் அது சொல்லுமல்ல, ஆம்லேட்டு ரொட்டி கடையில் நம்ம சும்மா கொடுத்துருவாங்களா?
அதான் சொல்கிறேன்.
நீ வந்தால் தானே, நீ வாங்கி கொடுத்தது. அங்கெல்லாம் யாரும் வாங்கி கொடுக்க மாட்டாங்கோ.
ம்,
ம் ம் நீ வந்தால் தான். அங்கே கடையில் யார் வாங்கி கொடுக்குறா? நீ கொடுத்தா வாங்கி கொடுத்துன்னுக்கலாம்.
நீ அடுப்பத்தவை நீ அதைவே சொல்லி நிற்காத.
பற்ற வைக்கிறேன்.
இன்னைக்கு காலிஃப்ளவர் குழம்பு வச்சு என்ன அந்த விதக்கொட்டை சோறாக்கி ஜம்முன்னு தின்றோம்.
ம் ம் சாப்பிட்லாம். <laughs> ம்
ம், ராத்திரி அந்த சோறு எனக்கு இறங்கவே இல்லையா ஐயா.
நல்ல நீ
ஆனால் ஒரே பருக்கிவிட தின்னு போட்டேன்.
ம் நல்ல நினச்சி என்ன பண்ணுறது அப்புறம்?
என்ன பண்ணுறதா ஐயா? ஒரு ஆள் கேட்டாப்புல,
ம்
நம்ம வாழ்க்கையெல்லாம் படத்தில் பார்த்துட்டு ஒரு ஆள் கேட்டாப்புல, உங்கள் ரெண்டு பேர்த்துக்கு எப்போ பார்த்தாலும் சோறு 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 தானா அப்படின்னு.
ம் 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 என்ன பண்ணுறது? நாங்கள் சோறு தின்ற உயிர் சோறு தின்ன மாட்டோன்றது.
எனக்கு அது அதானே இங்கேயே சொல்லு அதுக்கு பதில். ஒரு ஆள் கேட்டான், உங்களுக்கு ரெண்டு பேர்த்துக்கு எப்போ பார்த்தாலும் சோறு சோறே தானா அப்படின்னா, அது நிறைய சிந்திக்க வச்சிருச்சு என்னை அந்த வார்த்தை.
ஆமாம். ம் ஆமாம் ஆமாம் சாமி, நாங்கள்
ம், நாங்கள் சோறு தின்ற உயிர், நாங்களாம் பாத்து.
ஆமாம், சோறு இல்லாதவனுக்கு தானே சோத்தோட அருமை தெரியும்.
ம் ம் ம்
சோத்துல மிகுந்தவனுக்கு சோத்தோட அருமை தெரியுமா என்ன?
ம் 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 ஆமாம்.
அப்படி கேட்குறான்னு ஒரு கேள்வியை, உங்கள் ரெண்டு பேர்த்துக்கு எப்போ பார்த்தாலும் சோறு தானா குப்பனுக்கும் உனக்கும் அப்படின்னா எனக்கு சிரிப்பாகவும் இருந்தது.
ம் ம் ஆ ம்
ஆனால் ஒரு ராத்திரி அதை பற்றியே சிந்தனை பண்ணிகிட்டே இருந்தேன்.
ம்
அந்த மனுஷன் இப்போ எப்படி இப்படி ஒரு கேள்வி கேட்டான்? அப்போ அவனுக்கு சோத்து பற்றின ஒரு லட்சியமே இல்லைன்னு தான் அர்த்தம். அவனுக்கு வேறு ஏதோ லட்சியம் இருந்திருக்குது.
ம் சரி, நீங்கள் சோறு எல்லாம் மனுஷனுக்கு.
சோறு இல்லாதவனுக்கு தானே அந்த சோத்தோட அருமை தெரியும். ஏன் குப்பனா?
ம் ம் சோறு தின்றதுக்கு தான் பிறந்துக்கிறோம்.
ஆமாம், பிறந்திருக்கிறான்.
சோறு களி.
அவனுக்கு சொல்லு, அந்த கேட்டான ஒருத்தன் அவனுக்கு சொல்லு.
ம் ம் அப்படி நம்ம சாப்பாடு இல்லாதெல்லாம் சும்மா இருக்க முடியாது சாமி.
வாய் கூசாமல் கேட்குறான். அதானே.
ம் ஏதாவது ரெண்டு தின்னணும், தோசையோ இட்லியோ ஏதோன்னு நம்ம ம் தின்னணும்.
ம், தின்னணும். ம், பூரியோ பரோட்டாவோ வாழ்க்கையில் ஏதாவது தின்னணும். ம்,
சும்மா இருந்தோன்னு வை, அப்புறம் நாம் தாங்க முடியுமா?
தாங்க முடியுமா? பசி வவுறு கேட்குமா?
ஆமாம். ம்
ம், அவனெல்லாம் கூட்டியாந்து ஒரு 10 நாள் பட்டினி போட்டு சோறு வேணுமா, 500 ரூபா கட்டு பணம் வேணுமான்னு கேட்கணும்.
ம் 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 அந்த பணத்தை வாங்கின்னு போய் வச்சுக்குவாங்க.
என்ன வச்சுக்குவான்?
ம் பணத்தை தின்ன முடியாதாண்ணா.
அதை தின்னுவானா? தின்ன முடியாதுண்ணா.
ம் அதை வாங்கி
அப்புறம் எந்த புத்தியில் அந்த கேள்வி கேட்டான்னு தெரியல.
அது அவங்களுக்கு ஏதோ ஒரு புத்தி இருக்குது. ம் அவங்க கேட்குவாங்க.
கேட்டிருக்கிறான். யோ, நீ என்ன இன்னைக்கு பற்ற வச்சிருக்கியா மாட்டியாயா?
ம் பற்ற வைக்கிறீது.
ஆ, தக்காளி பழமெல்லாம் தண்ணியில் ஊறுது ஐயா. காலிஃப்ளவர் வெட்டியாச்சு.
வெட்டியா?
ஆமாம், வெட்டியாச்சு. நீ தீயை பற்ற வச்சு கொடுத்தீங்கன்னா நான் பாட்டுக்கு குழம்பு வைப்பேன்.
பில்லு போட்டுக்கிறே போ.
சரி, சரி. இல்லை, ஒழுங்கு தர்மம் தான் கேட்டேன். கொட்டை உடச்சிட்டானே தீர்ந்தது தண்ணி எடுக்க. அவ்வளவுதான்.
நான் போசி
காசு. நல்லா சுத்தமாக வேலைக்காலும் கலாச்சாரம் பாய் பண்ணலாம். சும்மா கவுத்து கவுத்து அடிச்சிட்டு.
போயில.
ஆ, புகையில தான், புகையில தான்.
போகலதான். பத்திரமா வச்சுக்கோ. காலிஃப்ளவர் அங்கே வெட்டி வச்சிருக்கேன் பாரு, எடுத்துட்டு வா.
கருப்புல இருந்தா வேணும்.
கருவேப்பிலை அங்கே வச்சிருக்கிற மரம்.
வச்சுக்கிறியா?
ஆ.
அந்த பணம் வச்சுட்டு கொட்டி.
எடுத்துட்டு வாடியா.
ஓ.
கருவேப்பிலை இதை எடுத்துட்டு வா. காலிஃப்ளவர் இங்கோட்டா பார்க்கலாம்.
இந்தா.
கழுவுனுங்க.
கரெக்டான இடத்துல வை.
இது கருவேப்பிலை தழை.
ஆமாம், சரி, இப்போ இதுக்கு ஒரு கழுவு கழுவி கொண்டு வா. போ.
ஆ?
பாட்டா, காலிஃப்ளவர் குழம்பு இன்னைக்கு ஜம்முன்னு இருக்குது. உப்பு காரமெல்லாம் நல்லா கெட்டியாக வந்திருக்குது. போ, இறக்கிடலாமா ஐயா?
ஆ.
பைக்கில்.
பெட்ஷீட்டுமே இந்த பேனா பென்சில் எல்லாம் இந்த தங்கராஜ் குழந்தைக்கு ரெண்டு இருக்குதுல்ல, தமிழரசி ஜெகதீசன் ரெண்டு குழந்தைக்கு கீழே பாங்காட்டோரத்தில் அவங்களுக்கு.
கொடுத்துட்டு வந்துட்டியா?
இன்னும் கொடுக்கல, கொண்டு போய் கொடுக்கணும். அதெல்லாம் கொண்டு வந்து இறக்கி வச்சிருக்கிறேன்.
நம்மளுக்கு கீழே போனதான்.
இல்லை, நம்மளுக்கு எல்லாம் கொண்டு வந்திருக்கிறேன்.
எங்க?
அங்கே சங்கீதா வீட்டில் சொல்லலையா அப்புறம்?
அதை எடுத்துன்னு வந்துடு.
எட்டு வரணும்.
ஆ.
ஆ, நீ போய் அரிசி முதல்ல தூக்கிட்டு வரேன்.
அதான் அதை தூக்கிட்டு வா.
ஆ, 50 கிலோ தூக்கிட்டு வரணும். முதல்ல பாட்டுனுக்கு போட்டு வையா சாப்பிட்டு. நேற்று காலையில் தானே சோறெல்லாம். ஆ.
அது நீ என்னமோ சொல்லுவ, அந்த பாட்டி அப்படியா செத்துடுவா அப்படின்னு.
ஆ ஆ.
நீ
பாட்டி இல்லாமல் தான் உங்களுக்கு சோறு வந்துடுது.
பாட்டி கொடுத்தேன்னு கேட்கும். யா உன்னை செத்துட்டா முளைத்தான் ஆகும் அப்படின்னு.
ம் ம். அப்புறம் எந்திரிச்சு இந்த வயசில் அது செய்யணும்ல, உடம்பு இப்படி போட்டு நம்மளால முடியுதா?
ஆமாம்.
சொல்றவனுக்கு என்ன?
அதானே.
ஐயா திருநெல்லியே நேற்று.
ஆப்பாப்பா ஆப்பாப்பா ஆப்பாப்பா.
அப்படியெல்லாம்.
நாங்களும் 3 நாளைக்கு கூட கழியில இருக்கிறோமே.
அட, நீ இருக்கிறன்னு அப்புறம் நீ உன்னை தின்ன கையை பிடிக்கிறேன்.
அதுதானே. அதுதான் கண்டுக்கிறேன், அதுதான் கண்டுக்கிறேன். நீ என்ன கண்டுக்கிற?
பாட்டுனுக்கு போட்டு வையா முதல்ல சாப்பிட்டு.
இந்த முழக்கிறீங்க. இத்தனை நாள் ஒரு நாளும் கொண்டு காய்ச்சல் பண்ணல.
எது?
இந்த கிழங்கு.
கோழிப்புலவரா?
ஆ ஆ.
ம்.
கிழங்கு இல்லப்பா, அது ஒரு புலவர்.
புலவர்.
புலவர் தான், புலவர் தான், புலவர் தான்.
காலிப்புலவர். காலிப்புலவர் தின்னதில்லையா பண்ணின்னு?
நான் தின்னது ஒரு நாள்.
ஒரு நாளும் சாப்பிடலையா?
அது பூவு, அது பூவு, அது விதை போட்டு தான் முளைக்க வைப்பாங்க.
ஆமாம்.
பூவு அது ஒரு பூவு.
ம்.
இன்னொரு சேனை கிழங்குது பாரு.
அது ஒரு பூவு.
அது கிழங்கு.
அதெல்லாம் அப்புறம் இருக்குது.
இது ஒரு பூவு, இன்னும் இந்த சிங்கிள் பூ ஒரு பூ இருக்குது.
இருக்குதா?
பாங்கல் இருக்குது.
அதெல்லாமே தின்னலாம்.
சிங்கிள் பூ தின்னலாம், புளியம்பூ தின்னலாம்.
புளியம்பூ தின்னலாமா?
அது புளியம்பூவுக்கு ரெண்டு ஆவரி வறுத்து போட்டு.
ஆ, புளியம்பூவுக்கா? புளியம்பூவுக்கு அடே.
ஆவரி வறுத்து போடுறாங்க. போட்டு ஆனால் புளியம்பூ தின்றாங்கண்ணா.
அது தின்றதா?
புளியம்பூ தின்றாங்கண்ணா.
அதெல்லாம் அன்னைக்கு தின்னது.
அப்புறம் சிங்கிலி பூ தின்றாங்க.
ம்.
அப்புறம் சீங்க பூ தின்றாங்க.
சீங்க பூ சாப்பிடுவாங்க. சீகரக்கறி.
ஆமாம், அது தின்றாங்க. அப்புறம் மறுக்க இன்னும் என்னென்ன பூ தின்றாங்க தெரியுமா?
ம். புளியம்பூவை தின்றாங்கன்றியா?
ஆ, தின்றாங்க.
ம்.
அவரை பூ எல்லாம் போடுறதுல அவரைக்காய் தின்றாங்க.
ம்.
புளியம்பூவை தின்றாங்கண்ணா.
தின்றாங்க.
ம். அப்புறம் இந்த சல்லரைக்கு தின்றாங்க.
ம். பாட்டு கட்டி உட்காந்து போ, பாட்டு சாப்பிட்டு போட சாப்பிடு. யார் பாட்டா?
நீனு சாப்பிடு.
நான் கொஞ்ச நேரம் ஆகணும், நீ தின்னு. ஆ.
நீனும் தின்னு.
சாப்பிட்றது அப்புறம் ரெண்டு பேரும் அப்புறம் போகணுமா?
ம், பாய்ச்சிட்டு வேறு போகலாம்.
ஆயிரத்து ஹோட்டலில் ஏதோ ஒரு ஹோட்டலில்.
நீ நல்லா பெஞ்சு பண்ணி தின்ட்டு சாறு சாரினா பட்ஜெட் வச்சுட்டு.
நீ சாப்பிடு.
சுடு. இப்படி நான் வச்ச காலிஃப்ளவர் குழம்பு.
சோறுக்கு.
குழம்பு நல்லா இருக்குது. ரெண்டு உப்பு கூடாம அது தக்காளி பழத்தில் பண்ணி வச்சு.
கொஞ்சம் கொஞ்சம் போட்டு ஒரு பக்கம் வந்து தின்னு சாத்த இதுன்றதா.
நான் உப்பு கூட.
என்ன?
ஒரு பக்கம் தான் பெஞ்சு அப்போ சாறில் இதுன்னுவ.
உப்பு காரமெல்லாம் சரியா இருக்குதாப்பா?
ஆ.
பார்த்துக்க. குழம்பு கெட்டியா இருக்குதாயா?
கெட்டியாகி போச்சு.
கெட்டியாச்சா?
அதே தான், குழம்பு இல்லை, காய் தான்.
அப்படியே பிணைஞ்சு சாப்பிடுப்பா, நல்லா இருக்கு.
சாத்த இதுன்றதா.
கொண்டாயா.
உப்பு கொஞ்சமா இல்லை, ஒரு பக்கம் வந்து பெஞ்சு சோத்த தின்னு.
நைஸ் உப்பு மல்ல.
இல்லை, அதெல்லாம் தீர்ந்து போச்சு. வாங்கின உப்பு இல்லைன்னு எந்த உப்பு.
இது பெரிய பெரிய கல்லாயா.
உனக்கு சரிக்குது உப்பு?
ஆ, எனக்கு சரிக்குது.
சோறு ஆனது சமைச்சு திரும்ப ஆறு வந்துடணும்.
நீ சுட சுட கொஞ்சம் சாப்பிடாயா.
அப்பா.
ஏன்?
நான் சாப்பிடு, நீ சாப்பிடு, நான் மொல்ல ஆத்து பழைய சோறு ஆட்டம் ஆகணும்.
அது எங்க இப்போ தின்னுது?
நல்லா குளு குளுன்னு ஆயிடணும்.
ஓ, ஆனால் தான்.
இல்லைன்னா வகுறு எரிச்சல், வகுத்து வலி.
சூடு காரம் ரெண்டும் ஆகாது.
ஆமாம்.
ஆறு நான் அதெல்லாம். ஆமாம், ஆச்சனா.
உனக்கு காரமா அன்னைக்கு காரம் காரம்னு நீ கரெக்டாக இருக்குதா?
நல்லா இருக்குதப்பா.
பாட்டம் பாரு, கரெக்டாக பண்ணி சாப்பிட்றாரு.
அப்படி இது பாரு.
இது
இது சாடி நீ ரொம்ப.
இது புதுசாரு.
இதுக்கு எத்தனை சொன்னாலும் மிளகா இருக்கும் அது.
உப்பு போட்டே இது நோ, இதெல்லாம் ரொம்ப மோசமான. என்ன ஒரு சோத்துக்கு இத்தனை உப்பு போடுவாங்களா?
சப்புன்னு தானே பண்ணுவேன்.
என்னது, என்ன சப்புன்னு இருக்குது?
சாறு.
நீ என்ன சொல்லி உப்பு தீர்றது இவனை பற்றியா தான் தீருது.
அது உப்பு தீர்றது இருக்கட்டே, அது இத்தனை உப்பு போட்டா.
அப்படியெல்லாம் போடக்கூடாது, அப்படி உப்பு தின்னக்கூடாது கண்ணு. அதான் பஞ்சம் தரித்திரம்.
ஆறு.
தெரியுமா?
கையில் உப்பு கல்லை வச்சுட்டு போட்டுக்குதாயா? இந்த கையில் உப்பு கல்லை வச்சுட்டு அந்த சோத்துக்குள்ளே பிணைஞ்சு அதுக்குள்ளே போட்டுக்குது. இது எப்படி அப்புறம் இந்த சாத்தோட ருசி தெரியும் உனக்கு? உப்பு இல்லாமல் ஆக்கி போகிறேன்னு நாளைக்கு இரு. நீ பேசிக்க.
அது ருசி இருக்காதுண்ணா.
உப்பெல்லாம் ஒளிச்சு வையாயா. உப்பு போடாத எடுத்து வச்சு கொடுக்குற.
கேட்டுக்கிற.
தின்ன முடியாது.
அது எத்தனை வப்பன் வழி கண்டார் வழி திட்டுமுண்டா.
ஐயோ, அந்த மாதிரிலாம் பேசுறியா நீ?
நீ நீ இருக்குங்காட்டிக்க சத்த பரவாயில்ல.
முடியாது.
பார்த்துக்கோ.
எத்தனை கேள்வி கேட்கறது, நாடே கேட்கும் போடுற சத்தம். சரியான விளைஞ்சு கொப்பானே.
இன்னைக்கு இருக்கு, நாளைக்கு இருக்கு உனக்கு.
உப்பு இல்லாத பண்ணுறாங்க.
உப்பே போடாமல் சாறு காய்ச்சி உப்பு சட்டியெல்லாம் அந்த ரூம்குள்ளே போட்டு உடச்சி ஒளிச்சு வச்சிடுறேன்.
சரி.
ஒளிச்சு வச்சிடுறேன். நீ எப்படி உப்பு எடுத்து தும்பியை பார்க்கலாம்.
கரிசாத்துக்கு உப்பு பத்தாது பொண்ணு.
அதுவும் பண்ணுவாங்க.
தின்னுவாங்க.
சப்பனுங்க தானே.
ஆமாம்.
அப்போ கறி தின்னுவாங்க.
பாரு கையில் ஆயா, அங்கே வாராயா, கையில் எத்தனை உப்பு நாம்பி வச்சுட்டு இருக்கிறத. அதான் அங்கே பாரு ஐயா, நாம்பி வச்சுட்டு போட்டு போட்டு தின்னுதாயா.
இல்லை.
அப்போ எதுக்கையா உனக்கு இப்படி பல இதுவும் போட்டு சோறு சாறு வைக்கிறது? உப்பு தண்ணியே கரைச்சி குடிக்க வேண்டியதானே ஐயா.
நான் நல்லா கேட்க மாட்டேன்.
நான் சோறாக தானே வாங்கினதுக்கு அது என்னன்னு தெரியுமா? இப்போ தின்ன மாட்டேன், அப்போ தின்னு என்னது.
நீ தான் போய் தண்ணி சமந்துருக்கிற, படல் கட்டி இருக்கிற, சாணி வலிச்சிருக்கிற.
நீ சாறு பண்ண சாறு வந்துருமா?
ஆறு
நீ சாறு பண்ண சாறு வந்துருமா?
சாறு பண்ணுங்காட்டி தான் வந்திருக்குது. அப்புறம் அந்த விக்கல் வர்றது உப்பு போடுறதுனால தான் விக்கல் வருதுண்ணா.
இல்லை இல்லைண்ணா.
என்ன லொல்லண்ணா?
எனக்கு விக்கல் எடுக்க போயின்னு பாரு. வரும்.
இந்த சரட்டை இது இடத்துக்கு இதை போட்டுக்கினேன். அதில் அந்த நவலுக்காயை போட்டு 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 சட்டை அனுமான சட்டை கோழி மூட்டை ஆட்டம் இருந்தது. எப்படி பண்ணி வச்சுக்கிறான் பாரு. கலக்காயை போடுறது, நவலுக்காயை போடுறது, அது கலக்கு அதை எடுத்து எடுத்து போட்டுக்கிறது, தலை மூட்டை கிளை மூட்டை கட்டுறது.
ம், சோறு வாங்கிக்க. ஏன் உப்பு கல் வரு டொக்கு டொக்குன்னு வட்டலுக்குள்ள உழுகுது, கரையாத.
அது கல்லுப்ப.
அதான் போட்டு மல்றதான்.
இத்தனை உப்பு போட்டால் சாத்தோட ருசி அப்புறம் எங்கே தெரியும்? பாட்டும் பாரு எப்படி பட்டா அப்படி சாப்பிடுது பாரு.
உப்பு இல்லைன்னா சப்புன்னு கிடக்கும். ருசி தெரியாது.
நாக்கு மரத்து போச்சு உனக்கு, வேற ஒன்றும் இல்லை.
சாமி.
உள்ளுக்கு மருந்து கொடுத்தாங்கன்னா.
ம் ம் இப்போ சோறு வாங்கி போ. நூறு நம்பர் தின்னையா.
அதை எப்படி வாங்கிட்டு வா.
இன்னைக்கு சாப்பிட நேரமாகி போச்சு, மணி 10:30 ஆகுது.
சாப்பிடுறது சாமி.
எப்போ சாப்பிட்றது?
நீ சோறு தோசை.
ஆ.
சோறு தோசை சோறு.
ம். இந்த எதுக்காக இத்தனை சோத்து போட்டு வச்சேன் நான்? இத்தனை சோறு திங்கிறேன் நான். சூடாயா ஐயா, நல்லா இருக்குதாயா.
தின்னு சாப்பிடு சாப்பிடு.
உப்பு காரமெல்லாம் கரெக்டாக இருக்குது. ஈராயா ஒன்றும் ஊற்ற வேண்டாம் ஈராயா. எதுக்காக ஊற்றிட்டு?
வச்சுனுங்குது.
ம் ம் அப்பனுக்கா குடு குடு.
இன்னைக்கு தான் நல்லா இருக்குது குழம்பு. நீ வேணா சாப்பிட்டு பாரு. காரம் கீரம் எல்லாம் கரெக்டாக இருக்குது.
சோறு கொண்டாடுறா.
கொஞ்சம் கொண்டா.
அப்படி நக்கிட்டு அவனுக்கு சாப்பிட்டு கேட்குற வாங்க. ஏண்டா சும்மா சாருன்னு ஒரு கணக்கு கொண்டாடுறா குடுறா. நாய உங்ககிட்ட சிக்கன் தண்ணி வச்சா சௌரியம்.
அப்பனா
இங்க பாரு, சோறு.
சோறு தின்னாச்சா?
தாத்தாலாம்.
அவ்வளோதானா?
அவ்வளோதான்.
போதுமா? போதும். ஆ? சோறு போதுமாடா உனக்கு?
போதும், போதும்.
சாணி எல்லாம் வளர்த்துட்டியா? சாரை கொஞ்சம் வளர்த்து வாரி பையன் கிடக்கு.
சாப்பிடு, நல்லா இருக்குது.
சாறு சூப்பராக இருக்குது.
நீ தானே செஞ்ச.
உனக்கெல்லாம் சாறு ஊற்றி சரி பண்ண முடியாதுடா. ஆ, இன்னும் ஆள் இல்லையா? இந்தா.
தண்ணி தான் கேட்டேன்.
ம், போ.
உப்பெல்லாம் ஒழிச்சு வச்சுட்டானா?
உப்பு போடாத நீ. அப்படியே தின்னு.
போட்டுங்கன்னா உனக்கு நல்லா இருக்கும்னா.
அவனுக்கு என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேன் சாமி.
உங்க ஆயா உப்பு சட்டியில் போதுறது பாராயா.
சட்னி போடு. சாப்பிடு, சாப்பிடு.
நான் சோறு போடுறேன் எனக்கு கொஞ்சம்.
வேண்டாம், வேண்டாம், வேண்டாம். நீ இதே போடு. அதே நாய்க்கு போட்டுருவேன்.
ஏ.
நாய்.
என்ன அத்தனை சாறு ஊத்தியா? பத்துன்னு வகுத்துக்கு தின்னு. சோறு தின்னு. அப்புறம் கடைசியில் போட்டுக்கோ நாய்க்கு.
அதுதான், நாய்க்கு கொஞ்சம் போடணும்.